அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் பூபேந்திர விஜயம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி வீழ்தல் பெற தருமமெலாம் மரமனைத்தும் கிளைத்து வர மேலோர் தம்மை தாழ்த்து அதமர் முன்னோங்க நிலை புரண்டு பாதகமே ததும்பி நிற்கும் பாழ்த்த கலியுகம் சென்று மற்றோர் உகம் அருகில் வரும் பான்மை தோன்ற காழ்த்த மன வீரமுடன் யுகாந்தரத்தின் நிலை இனிது காட்டி நின்றான். இந்த பாடலில் மகாகவி பாரதி இந்த பூபேந்திரர் என்கின்ற ஒற்றை மனிதர், அவரது நெஞ்சு உரம், உறுதியான மனத்துடன் அவர் செய்கின்ற வீரம் நிறைந்த அந்த செயல்களால் என்ன பெரிய நன்மை ஏற்படுகிறதுன்னு சொல்கிறார் பாருங்க பாரதி. இந்த கலியுகம் நமக்கு தெரியும், மிக கொடுமையான யுகம். ஏன் இந்த கலியுகத்தில் அறங்களெல்லாம் கெட்டு அழிந்து கொண்டிருக்கிறது? அறநெறி பின்பற்றி வாழ்பவர்களை ஏமாளிகள் என்று சொல்லுகின்ற உலகம் பாவ காரியங்களெல்லாம் பல்கி பெருகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உத்தமர்களை அடக்கி ஆண்டு கயவர்கள் முன்னணியில் நிற்கிறார்கள். இப்படி எல்லாம் தலைகீழாகி அக்கிரமங்களே நிறைந்து காணப்படுவது இந்த சீர்கெட்ட கலியுகத்திலாகும். அத்தகைய மோசமான கலியுகம் முடிவடைந்து வேறொரு புதிய யுகம் தொடங்கவிருப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தெரிய வருகிறது. என்னது அந்த அறிகுறி? இந்த பூபேந்திரர் என்கிற வீரம் நிறைந்த மனிதர் மன உறுதியுடன் செய்கின்ற காரியங்களால் இதோ இந்த கலியுகம் முடியப் போகிறது என்பதை அவர் வெளிப்படுத்தி நிற்கிறார். அப்போ பாரதி என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. நம்ம பொதுவாக ஒரு மனிதரால் என்ன சாதிக்க முடியும், உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது, சீர்கெட்டு இருக்குன்னு நினைப்போம். பாரதி சொல்கிறான், அப்படி யாரும் சோர்வடைய வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஒற்றை மனிதர் நல்லது செய்ய கிளம்பினால் நிச்சயமாக தொடர்ந்து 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 நன்மை இந்த உலகத்தில் வெகு வேகமாக பரவும். ஆக முதலில் நன்மை செய்வதற்கு நாம் முன் வருவோம். நம்மை தொடர்ந்து நிறைய பேர் வருவார்கள். இந்த உலகம் செழிப்புறும். அனைவருக்கும் நன்றி.